உளுந்தை மட்டும் பயன்படுத்தி தோசை செய்ய முடியுமான்னு ஆச்சரியமாக இருக்குன்னா கண்டிப்பாக செய்யலாங்க. 40 வயசு ஆனாலே மூட்டு வலி, கை கால் வலி நம்மளை தேடி வந்துடுது. கருப்பு உளுந்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிடும் போது எலும்புக்கெல்லாம் நல்லா வலிமை கொடுக்கும். இன்னைக்கு உளுந்து முட்டை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறின உளுந்தை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதோடவே 2 முட்டை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளை உளுந்துலையும் பண்ணலாம். வெள்ளை உளுந்தில் பண்ணுறதா இருந்தீங்கன்னா 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதுமானது. இதில் வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம், கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள், தேவையான உப்பு சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மாவு அரைச்ச உடனேவே சுட ஆரம்பிச்சலாம். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி நான் ஊத்தாப்பம் மாதிரி சின்னதாக ஊற்றிருக்கிறேன். இதை நல்லா விரித்து தோசை மாதிரியும் சுட்டு எடுக்கலாம். சுடும் போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 பக்கம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்தோட வாசனை இல்லாமல் தோசை ரொம்ப நல்லா இருக்கும். உளுந்தை மட்டும் வச்சு தோசை சுட முடியுமான்னு ஆச்சரியமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மாசத்துல 2 தடவையாட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எலும்புக்கு ரொம்பவே நல்லது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.